அப்துல்லாஹ் இப்னு உனைஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து பைஅத்துல் அகபாவில் கலந்து இஸ்லாத்தில் இணைந்தவர்களில் ஒருவர். உஹது யுத்தத்திலும் அதன் பின்னால் வந்த எல்லா யுத்தங்களிலும் கலந்து கொண்டவர்கள். அப்துல்லாஹ் இப்னு உனைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விசேடமான பணிக்காக அனுப்பி வைக்கிறார்கள். அதாவது சரியத் அப்துல்லாஹ் இப்னு உனைஸ் என்று சொல்லப்படக்கூடிய அவரின் பெயர் தாங்கிய ஒரு சிறு கூட்டத்தை ஏற்பாடு செய்து மக்காவை நோக்கி அனுப்பி வைக்கிறார்கள். ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்யவும் அதே நேரத்தில் மதீனாவை முற்றுகையிடவும் ஹாலித் இப்னு சுஃபியான் அல் ஹுதலி என்று சொல்லக்கூடிய மக்கத்து காபிர்களில் ஒருவர் ஒரு படையை தயார் செய்து கொண்டிருந்த வேளையில் அவருடைய விவகாரத்தில் அவரை கொலை செய்வதின் ஊடாக அங்கே மிகப்பெரிய நலவு பாதுகாக்கப்படும் என்ற அடிப்படையில் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். இவர்கள் போய் அது ஒரு நீண்ட சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வோடு இணைந்த ஒரு சம்பவமாகவும் இடம்பெற்றிருக்கிறது. யார் ஹாலித் இப்னு சுஃபியான் அல் ஹுதலி என்பதை அறியாத இவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வேண்டுதலுக்கு இணங்க ஆசையாக ஆர்வமாக அவர்கள் போய் இந்த காரியத்துக்காக வேண்டி அவர்கள் முன்னிக்கிறார்கள், கலந்து கொள்கிறார்கள். மிகவும் தந்திரமான முறையில் யார் என்பதை அறிந்து கொண்டு அவருடைய படையில் இவரும் இணைந்து கொள்கிறார்கள். இணைந்து அவரோடு அந்த இரவை தரித்து அந்த இரவில் தான் தனித்த நபராக அவர்கள் அங்கே ஹாலித் இப்னு சுஃபியான் ஹுதலியை கொலை செய்கிறார்கள். இவைகள் அனைத்தும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை செய்து வரக்கூடியவருக்கு சுவனமே பரிசு என்று சொன்ன அடிப்படையிலேயே இவ்வாறு கலந்து கொள்கிறார்கள். ஏறத்தாழ அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து ஹதீஸ்களை அறிவித்தார்கள். மேலும் இவர்கள் ஏறத்தாழ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டும் 24 ஹதீஸ்களை அறிவித்தார்கள். ஃபித்னாவுடைய அந்த நேரம் காலம் நெருங்கின சந்தர்ப்பத்தில் அவர்கள் அவைகளை விட்டும் ஒதுங்கி வாழ்ந்தார்கள். ஹிஜ்ரி 54 அவர்கள் ஷாம் பிரதேசத்தில் வஃபாத்தாகின்றார்கள். அவர்கள் ஷாம் பகுதியிலே நல்லடக்கம் செய்யப்பட்டார்கள் என்பது இவர்கள் சம்பந்தமாக அறிவிப்பு செய்யப்பட்டுள்ள முக்கியமான செய்திகளாக இருந்து கொண்டிருக்கின்றன. இன்னுமொரு நபித்தோழரின் குறுகிய வரலாற்று பார்வையினோடு உங்களை சந்திக்கும் நோக்கில் விடைபெறுகின்றேன்.